வணக்கம் பக்தர்களே. இறைவனின் அருள் நமக்கு கிடைக்கணும்னா படிப்போ விரதமோ பொருளோ தேவையில்ல. தூய்மையான மனமும் இறை நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் போதும், நமக்கு ஈசனின் அருள் கிடைக்கும் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டியவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயனார். இவரோட வரலாறையும் சிவன் எப்படி இந்த அதிபத்த நாயனாரை ஆட்கொண்டார் என்ற அற்புத கதையும் நாம இந்த யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில தெரிஞ்சுக்க போறோம். அதிபத்தர் என்ற பெயருக்கு என்ன பொருள் தெரியுமா? சிறந்த பக்திமான் என்ற பொருள் தான் அதிபத்தர் என்ற பெயருக்கு. இப்போ நாம கதைக்குள்ள போலாம். இந்த அதிபத்த நாயனார் வந்து கல்வி அறிவே இல்லாதவர். கோவில் கோவிலா போய் சாமியை தரிசனம் பண்ணவரும் இல்லை, எப்போதும் பூஜை பண்ணிட்டு புனஸ்காரம் செய்துலாம் இருந்தவரும் இல்லை. அது குறித்து அவருக்கு பூஜைனா என்ன, விரதம்னா என்ன, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இவர் வந்து நாகப்பட்டினம் கடற்கரையில ஒரு கிராமத்துல மீன் பிடி தொழில் செய்யும் சமுதாயத்துல பிறந்தவர். இவரோட தொழிலே தினமும் மீன் பிடிக்க கடலுக்கு போறது தான். அந்த மீனெல்லாம் வியாபாரம் பண்ணி அதுலேருந்து வர காசை வச்சு ஜீவனம் பண்ணின்னு வந்தார் தன் குடும்பத்தோட. இவர் இதுல ஒரு கொள்கை வச்சுட்டு இருந்தார். தினமும் கடலுக்கு போய் மீன் பிடிச்சா அதுல கிடைக்கிற முதல் மீனை சுவாமிக்கு கொடுத்துடணும் அப்படின்ற நியதியை அவர் வழக்கமா கொண்டிருந்தார். அதுலேருந்து ஒரு நாள் கூட மாறல. அதனால தினமும் காலையில பொழுது விடிஞ்சதும் கடலுக்கு போவாரு. கடலுக்கு போய் மீன்களெல்லாம் பிடிப்பாரு. அதுல முதல் மீன் பிடிக்கிறார் இல்லையா, அந்த முதல் மீனை க வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே வரும்போது அந்த முதல் மீனை மறுபடியும் கடல்லையே விட்டுருவார். இது அவரோட தொழிலா இருந்தது, வாடிக்கையா இருந்தது. இதே மாதிரி செய்துன்னு வந்துட்டே இருந்தாரு. இப்போ என்ன நினைச்சார் சிவபெருமான், இந்த அதிபத்தருடைய அற்புதத்தை நாம எல்லாருக்கும் எடுத்து காட்டணும்னு தன்னுடைய திருவிளையாடலை அதிபத்தர்கிட்டேருந்தே ஆரம்பிச்சார். எப்பவும் போல ஒரு நாள் காலையில மனைவி கிட்ட சொல்லிட்டு படகு எடுத்துட்டு மீன் பிடிக்க உள்ள போறார். போனா வந்து மீன்கள்லாம் எவ்வளோ வலை வீசி பார்த்தா அவருக்கு கிடைக்கவே இல்லை. இதே மாதிரி நாளுக்கு நாள் என்ன ஆகுது, மீன்பிடி தொழிலுக்காக போய் வெறும் கையோட தான் திரும்பி திரும்பி வர்றார். அதாவது கிடைக்குது, தினமும் ஒரு ஒரு மீன் தான் கிடைக்குது. அந்த ஒரு மீனை தான் அவர் திருப்பி கடல்லையே விட்டுருவார்ல, ஏன்னா அது சிவபெருமானுக்கே அர்ப்பணம்னு சொல்லி விடுறாரு தினமும். அதே வேலையை தினமும் செஞ்சுட்டு இருக்காரு. வீட்டில் இருந்த செல்வங்கள் எல்லாம் கொஞ்சம் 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 குறையுது. இவங்க வீட்டில் மெல்ல மெல்ல வறுமை சூழ ஆரம்பிக்குது. மனைவி சொல்றாங்க, ஏங்க இருக்கிற செல்வம் எல்லாம் இருந்ததெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டோம், மீன்பிடி தொழில கிடைக்கிற ஒரு மீனையும் நீங்க சிவபெருமானுக்கே கொடுத்துட்டு வந்துடுறீங்க, இப்படியே போச்சுன்னா நம்ம வீட்டுல இன்னும் தரித்திரம் தலை விரித்தாடும், அதனால ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கன்னு தினமும் சொல்றாங்க. ஆனா இவரும் தினமும் முயற்சி செய்துட்டே தான் இருக்காரு. ஆனா வலை வீசி வலை வீசி எவ்வளோ தேடினாலும் ஒரே ஒரு மீன் தான் கிடைக்குது, அடுத்த மீன் கிடைக்க மாட்டேங்குது. இதனால அந்த ஒரு மீனையும் சிவபெருமானுக்கே அர்ப்பணம்னு சொல்லி விட்டுட்டு வந்துடுறாரு. இந்த வீட்டுல குழந்தைகள், மனைவி எல்லாரும் பசியோட இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதிபத்தருக்கு மீன்கள் சரியா கிடைக்காததால அவங்க குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில வாட தொடங்கியாச்சு. குழந்தைகள்லாம் அப்படியே இளைச்சி போயிட்டாங்க, சாப்பாடு இல்லாம பசியில துடிக்கிறாங்க. ஆனா இவ்வளவு கஷ்டம் இருந்து கூட சிவபக்தியில அதிபத்தருக்கு இருந்த நம்பிக்கை மட்டும் சிறிதளவு கூட குறையவே இல்லை. அவர் பாட்டுக்கு தினமும் அந்த ஒரு மீனை கடல்ல பிடிச்சாருன்னா அதை சுவாமிக்கே விட்டுட்டு வந்துடுறாரு. இதனால அவங்க கணவன் மனைவிக்குள்ள கூட பிரச்சனை எல்லாம் வருது. இருந்தாலும் அதிபத்தர் சொல்றாரு, நம்மள ஈசன் கண்டிப்பா காப்பாத்துவாரு, நீ பார்த்துட்டே இருன்னு சொல்லிட்டு போறாரு. ஆஹ் நல்லா போய் இன்னைக்காவது உங்க சிவன்கிட்ட வேண்டிக்கோங்க, நிறைய மீன் கிடைக்கணும், நம்ம தரித்திரம் எல்லாம் போனோம், நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய சாப்பாடு ஆக்கி போட்டு அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்னு போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இவரும் கடலுக்குள்ள மீன் பிடிக்க செல்கிறார். சென்றா அன்னைக்கு வலை வீசுறாரு. பார்த்தா விலை மதிக்க முடியாத ஒரு தங்க மீன் வந்து அவரோட வலையில சிக்கியது. அந்த தங்க மீனை பார்த்ததும் கூட இருந்த மீனவர்கள் எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. ஏ அதிபத்தரே, பத்தியா உனக்கு அந்த சிவபெருமான் அருளால தங்க மீனே இந்த மாதிரி தக தகன்னு மின்னுது, உனக்கு கிடைச்சிடுச்சு, இதை வச்சு உன்னோட தரித்திரத்தை எல்லாத்தையும் செல்வமா மாத்திடு, நீ இனிமே சந்தோஷமா இருக்கலாம், எடுத்துன்னு போய் இதை பணமாக்கி நீ சந்தோஷமா இருன்னு சொல்றாங்க எல்லாரும். ஆனா இவர் என்ன தெரியுமா பண்றாரு, அதை எடுத்துன்னு போய் நம்ம எடுத்து சாப்பிடலான்னு வித்து சாப்பிடலான்னு நினைக்காம, ஆஹா என் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க தங்க மீனே கிடைச்சதே அப்படின்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்றாரு, கிடைச்ச தங்க மீனை கடலுக்குள்ளேயே விட்டுறாரு. இதெல்லாம் பார்த்தவங்க எல்லாரும் அவரை அதிபத்தரை திட்டுறாங்க. குடும்பம் இந்த நிலைமையில இருக்கு, அதை விட்டுட்டு சாமிக்கே கொடுத்துட்டான், சாமி ஒரு தடவை தான் உனக்கு கரு கருணை காட்டும், நீ அந்த கருணையை பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டுறாங்க. ஆனா அந்த நேரத்துல சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட காட்சி கொடுத்து இவரோட தூய்மையான பக்தியை மெச்சி அவருக்கு முக்தி அளிக்கிறார். இதை பார்த்ததும் எல்லா மீனவர்களும் திருந்தி சிவபெருமானுக்கு வந்து நமஸ்காரம் பண்றாங்க. அந்த அதிபத்தரோட குடும்பமும் சிவபக்தர்கிட்ட சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. கேட்டு எங்களுக்கும் மோட்சத்தை கொடுங்கன்னு சொல்றாரு. அதனால அந்த மீனவர்களுக்கு எல்லாருக்கும் மோட்சத்தை தருகிறார் சிவபெருமான். அதிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு திருவிழா நடக்குதாம். அந்த திருவிழால சுவாமி கடற்கரையில வந்துருவாராம். அந்த இடத்துல உற்சவர் அஹ் அதிபத்தர் நாயனாரை எடுத்துன்னு வந்து படகுல கட்டி தங்க மீன் வலையில சிக் சிக்கிற மாதிரி பாவனை செய்து அந்த மீனை சுவாமிக்கு அர்ப்பணம் செய்யற மாதிரி பூஜை நடக்கிறதாம். அது இன்னைக்கும் அந்த நாகப்பட்டினத்துல இருக்க கிராமத்துல இந்த பூஜை நடக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த அதிபத்த நாயனாருக்கு மரியாதை செய்யும் விதமா இந்த ஊர்ல மீனவர்கள் யாராவது இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிவன் கோவில் சார்பிலேருந்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சியும் நடக்கிறதாம். சுவாமியில கிட்ட சாத்தின மாலையும் துணியும் எடுத்துன்னு வந்து இவங்களுக்கு அணிவிச்சு அந்த இறந்தவரின் உடலுக்கு மரியாதை செய்கிறார்களாம். இதுதான் அதிபத்த நாயனாரின் திருக்கதை. நன்றி. ஓம் நம சிவாய.